புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போகின்றன எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில். இப்போ விலை குறைந்த கார் வந்து ஒரு எண்பது லட்சம் ரூபாய்க்கு கிட்டவாக இருந்த பழைய கார்களுக்கு புதிய கார்களை விட அதிக விலைகள் கொடுத்து வேண்டிய காலங்களும் இருக்குது. குறைஞ்சது வந்து அறுபத்தேழு லட்சம், அதுக்கு மேலே எல்லாமே கோடிக்கணக்கில் போய் கொண்டிருக்குது. உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், எல்லாரும் இது நடக்காதா, எப்போ இது நடக்கும், எப்போ இது ஆரம்பமாகும் என்று பலரும் என்று நான் சொல்கிறது வந்து ஒரு கொஞ்சம் வசதி படைத்தாக்கள் இல்லாட்டி இது எங்களுக்கு தேவை என்று நினைக்கிறார்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த செய்தி வந்து இன்றைக்கு வெளியாக இருக்குது. புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போகின்றன எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில். இப்போ டிசம்பர் வார மாதம் அதுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா இது இடம்பெற போகின்றது என்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறோம். புதிய வாகனங்கள் இப்போ கிட்டத்தட்ட இந்த கொரோனா பிரச்சனைக்கு பிறகு இலங்கைக்குள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை இந்த பொருளாதார பிரச்சனைகளோட. அப்படி இருக்க இங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் கூட பழைய வாகனங்கள் கூட அதி உச்ச விலைகளுக்கு சென்று வந்து விற்பனையாகி கொண்டிருந்தன. இப்போ கூட அந்த நிலைமையெல்லாம் இருக்குது. அப்படி பார்க்க இன்றைய தினம் வந்து ஒரு கார் தயாரிப்பு நிலையம் பார்த்தீங்கன்னா, அந்த கார் தயாரிப்பு ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா நிறுவனம் வந்து அந்த வாகனங்கள் இலங்கைக்கு அனுப்ப போகின்ற இல்லாத இலங்கை இலங்கைக்கு வரப்போகின்ற வாகனங்களுக்குரிய அந்த விலைகளை வந்து வரிகள் இல்லாமல் வந்து அந்த விலைகளை வந்து இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றது. அதாவது வர வார வருஷம் வரப்போகிற அந்த வாகனங்களுக்குரிய விலைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த வாகனங்களோட விலைகளில் பார்த்தீங்கன்னா விலையில பார்த்தோன்னே எல்லாம் மில்லியன் கணக்கெலாம் இருக்குது. ஏழு மில்லியன், எட்டு மில்லியன், ஒன்பது மில்லியன்டா ஒரு மில்லியன்டா பத்து லட்சம், இப்போ ஒரு ஆறு மில்லியன் என்றாலும் அறுபது லட்சம். அதில் அந்த வந்திருக்கிற கார்களில் குறைஞ்சது வந்து ஆறு தசம் ஏழு மில்லியன் அண்டா அறுபத்தேழு லட்சம் தான் குறைஞ்சது வரி இல்லாமல். அந்த காருக்கு வரி இல்லாமல் ஆறு தசம் ஏழு மில்லியன் அறுபத்தேழு லட்சங்கள் வந்து வரி இல்லாமல். அப்படி பார்க்கல வந்து அடுத்தடுத்த வாகனங்கள் எல்லாமே விலை கூடும். அந்த குறைஞ்சது வந்து அறுபத்தேழு லட்சம், அதுக்கு மேலே எல்லாமே கோடிக்கணக்கில் போய் கொண்டிருக்குது.
சரி, இப்போ வர இருக்கிற கார்களோட விலைகளை பார்த்தீங்கன்னா இந்த கார் தான் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு லட்சம், ஆறு தசம் ஏழு மில்லியன் விகோ என்கிற இந்த கார் வரி இல்லாமல் ஆறு தசம் ஏழு லட்சம். அதுக்கு அடுத்த இருக்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரைஸ் என்று இருக்கிற கார் ஒன்பது தசம் ஐந்து மில்லியன் வரிகள் இல்லாமல். நான் சொல்லுகிற விலைகள் எல்லாமே வரிகள் இல்லாமல் தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா லேண்ட் குரோஷர் இருநூற்றி ஐம்பது அறுபத்தொரு தசம் ஐந்து மில்லியன் என்று பார்த்தீங்கன்னா எப்படியும் ஆறு கோடி ஆறு கோடியே பதினைந்து லட்சம் அந்த மாதிரி வரும் அது இந்த விலை வரி இல்லாமல். அடுத்து பார்த்தீங்கன்னா கொரல்லோ கிராஸ் என்ற அந்த கார் ஒன்று போட்டிருக்கிறோம். இது வந்து ஜீப் மாதிரியானது உண்டு, இருபத்தெட்டு தசம் ரெண்டு மில்லியன். அப்படி பார்க்க ரெண்டு கோடி ரெண்டு கோடியே எண்பது லட்சத்துக்கிட்ட வரும் அந்த கார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வாகனங்கள் போட்டிருக்கணும். இது இந்த உண்மையான விலைகள் பெறுமதிகள் எல்லாமே நான் இறுதியாக கொடுக்குற அந்த இலக்கங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சிங்கன்னா அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட டொயோட்டா லங்கான்னு இருக்கக்கூடிய Facebook பக்கத்துலேயும் வந்து நீங்கள் இது சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன வாகனம் என்னென்ன விலையண்டு அங்கே வந்து அவர்கள் போட்டிருக்கணும்.
அப்படி இருக்கைக்குள்ள இந்த வரிகளும் வந்து அந்த விலைகளுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்பட போகுது. இப்போ முதல் இருந்த மாதிரி வரிகள் என்று இல்லாமல் அதிகூடிய வரிகள் என்று இல்லாமல் இப்போ அவர்கள் வந்து கொஞ்சம் இலக்கம் வந்து தந்திருந்தவர் தங்களை தொடர்பு கொண்டு இந்த இந்த இலக்கங்கள் கூட கதைக்கலாம். நான் அந்த இலக்கங்களையும் உங்களுக்கு தாரேன். நீங்கள் விரும்புகிறார்கள் இதை வாகனம் வேண்டணும் இல்லாட்டி இது சம்மந்தமாக அறிந்து கொள்ளணுமென்றார்கள் அந்த இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக தெரிஞ்சு கொள்ளுங்க.
நான் அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த அறுபத்தேழு லட்சம் ஆறு தசம் ஏழு மில்லியன் இருக்குது தான் இந்த கார். இந்த காருக்குரிய விலை என்ன மாதிரி, இதுக்குரிய வரி என்ன மாதிரி வரும் என்ற மாதிரி நான் அந்த கொம்பனியோட தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தேன். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொன்னது அந்த காருக்குரிய வரி வந்து பதினெட்டு வீதம் வரி வந்து அறவிடப்படுகிறது. பதினெட்டு வீதமான வரி மட்டும்தான் அதுக்கு அறவிடப்படுகின்றது இலங்கைக்குள்ளே வரும்போது. அதாவது நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ அறுபத்தேழு லட்சம் என்றா பதினெட்டு வீதமான வரி என்ன பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சத்துக்கிட்ட வருமென்று நினைக்கிறேன். அதோட அந்த அறுபத்தேழு லட்சத்துக்குரிய பதினெட்டு வீத வரி பன்னெண்டு லட்சத்துக்கு கிட்டவாக வருமென்று நான் நினைக்கிறேன். அப்படி பார்க்கல அது ஒரு எழுபது எழுபத்தெட்டு எண்பது லட்சம் ரூபாய்க்கு உட்பட்ட பெறுமதியில் வந்து கடைசி விலையில் அந்த கார் வரப்போது. இந்த கம்பெனி, அதாவது டொயோட்டா கம்பெனியில் இருக்கக்கூடிய கடைசி விலை, அதாவது விலை குறைந்த கார் வந்து ஒரு எண்பது லட்சம் ரூபாய்க்கு கிட்டவாக அது கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் என்ன, அதான் உண்மை. நான் அவையோட கதைச்சளவில் அவை சொன்னது இந்த வாகனத்துக்கு பதினெட்டு வீதம் வரி. அதை விட மேலே மேலே அந்த விலைகள் கூடிக்கொண்டு போய், அதாவது அதி சொகுசு வாகனங்களுக்கு வரிகள் வந்து அறவிடப்படுவது கூட. இப்போ கோடிக்கணக்கில் இருபது மில்லியன் இருபத்தஞ்சு மில்லியன் ரெண்டு வரைக்குள்ள அது வந்து ரெண்டு கோடி ரெண்டரை கோடி என்ன அந்த அது பெறுமதி வந்துடும் இலங்கை நாட்டு காசுக்கு. அப்போ அப்படி வரைக்கும் அதுக்குரிய வரிகள் வந்து கிட்டத்தட்ட முப்பது வீதம் நாற்பது வீதம் ஐம்பது வீதம் அப்படியாக வரிகள் வந்து அதிக அதிகரித்து கொண்டு போகும். அதுதான் விலைகள் மாற்றம் அடையும். இப்போ வேறு வேறு கொம்பனி கார் கொம்பனி அந்த திருப்ப அந்த கார்களை வேறு வேறு கொம்பனி கார் இலங்கைக்குள்ளே கொண்டு வரும் பொழுது இன்னும் இந்த வரிகள் சில குறைக்கப்படலாம். இல்லாட்டி அப்படி இந்த புது கார்கள் வந்ததுக்கு பிறகு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பழைய கார்களுடைய விலைகள் வந்து கொஞ்சம் வீழ்ச்சி அடைவதற்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. ஏனென்றால் இம்ம நாள் அந்த கார்கள் புதுசாக வரையில் என்றபடியால் இருந்த பழைய கார்களுக்கு புதிய கார்களை விட அதிக விலைகள் கொடுத்து வேண்டிய காலங்களும் இருக்குது. இந்த கேடிஹெச் வேனுகளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இந்த ஹையர் ஓடுறதுக்காக வேணாக்கள் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு விற்ற காரை எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்துக்கு வேண்டினாக்களும் இருக்கிறோம். நான் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு வேணாக்களும் இருக்கிறேன். ஏனென்றால் அவன் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான ஆடம்பரத்துக்காக வேண்டி வேண்டினாக்கள் குறைவுன்னு தான் சொல்லணும். அந்த அந்த காலங்களில், அதாவது இப்போ வரை இருக்கக்கூடிய காலங்களில் எல்லாருமே தங்களோட தேவை கருதி வேண்டினாக்கள் தான். ஐம்பது லட்சத்துக்கு வேண காரை வாகனத்தை ஒரு கோடிக்கு விற்று போட்டு திருப்பாவே அந்த காசை இப்போ வச்சுக்கொண்டும் வேறு வாகனம் பண்ணுறதுக்கு இருக்கிறாக்களும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கல இப்படி இந்த புதுசாக வாகனம் உள்ளுக்குள்ளே வாரதுன்றது பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வருமென்று நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு இருக்கக்கூடிய வாகனங்கள்னு விலையில். அப்படி பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள்களும் வந்து புதுசாக எல்லாம் வந்திருக்கு. சில சில மோட்டார் சைக்கிள் உள்ளுக்கு வந்திருக்குது. கூடிய அதிகூடிய விலையெல்லாம் வந்திருக்குது. முதல் நாலு லட்சம் வித்த மோட்டார் சைக்கிள் இப்போ ஒரு ஏழு லட்சம் ரூபா எட்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த புதிய விலையில வந்து வந்திருக்குது. அதோடு இப்போ வரக்கூடிய இந்த புதிய வாகனங்கள், இந்த கார் நான் சொல்லக்கூடிய இந்த டொயோட்டா கார் வாகனங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட புதிய தயாரிப்புடனோட வரக்கூடிய பிராண்ட் நியூ கார்கள் தான் எல்லாமே வந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. அந்த விலையில் அந்த கார்களுக்குரிய விலைகள் தான் இது. பாவனையில் இருக்கக்கூடிய இல்லாட்டி செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வந்து வரும்பொழுது அவைக்குரிய பெறுமதி விலைகள் வந்து அது மாற்றமடையும். அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரதானமான செய்தியாக வந்து இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் இல்லாட்டி மற்ற மற்ற ஊடகங்களாக இருக்கட்டும் இது வந்து ஒரு பிரதானமான செய்தியாக போய் கொண்டிருக்குது. ஏனென்றால் திருப்ப வாகனம் உள்ளுக்கு வரப்போகுது என்ற அந்த ஒரு செய்தி.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த திரையில் தெரிகிற இந்த இலக்கங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்துக்கு எவ்வளவு வரி, நீங்கள் வாங்க போகிற வாகனம் அல்லது நீங்கள் முன்கூட்டியே பதிவு செய்யப்படுகிற வாகனங்கள் எந்த விதமான ஒரு முற்கட்டணம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்துக்குரிய பதிவுகளை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம் என்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறோம். அவை தொடர்பான சகல விடயங்களையும் இந்த திரையிலே தெரிகிற இந்த இலக்கங்கள், அதாவது டொயோட்டா கம்பெனி இலங்கையிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த கிளைகள் முகவர்கள் ஊடாக நீங்கள் இவற்றை கதைத்து அவர்களூடாக நேரடியாக கதைத்து இது தொடர்பான விடயங்களை வந்து நீங்கள் மேலதிகமான விடயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வமுடையவர்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம் இல்லை. நான் இது சம்பந்தமாக நடந்திருக்குது என்றதை வந்து உங்களுக்கு இன்றைய தினம் இந்த காணொலியூடாக தெரியப்படுத்தியிருக்கிறேன். மற்றபடி இது அவர்களுக்கு ப்ரொமோட் செய்வதோ அப்படியான ஒரு விஷயம் இல்லை. வாகன இறக்குமதி நடைபெறப் போகின்றது என்பதை இந்த காணொலி ஊடாக நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். பார்வையிட்ட அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கோ. நன்றி, வணக்கம்.